எல்லோருக்கும் வணக்கம். இன்று கர்மாவை பற்றி சிறிது பார்க்கலாம். கர்மா என்பது எல்லோருக்கும் தெரியும். நல்லது செய்தால் நல்லது கிடைக்கும், கெட்டது செய்தால் கெட்டது கிடைக்கும். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் இதற்கு மேலும் சில கருத்துக்கள் கர்மாவை பற்றி பேசலாம். கர்மா அன்பின் அடிப்படையில் ஆனது. ஏனெனில் இறைவன் அன்பானவன், எல்லோரையும் தன் குழந்தைகள் போல் வளர்ப்பவன். தாய் எவ்வாறு தன் குழந்தைகள் மேல் அன்பு செலுத்துகிறதோ அதேபோல் இறைவனும் நம் அனைவரின் மேலும் அன்பாய் இருக்கிறார். தவறுகள் செய்யும்போது எந்த தாயும் தன் குழந்தையை தண்டிப்பதில்லை, ஆனால் திருத்துவதற்கு முயற்சி செய்வாள். அதை தான் இறைவனும் செய்கிறான். நமக்கு கஷ்டங்கள் கொடுப்பது நாம் திருந்தி நம்மை திருத்தி நல்வழிப்படுத்தவே ஆகும். நம்மளை தண்டிப்பது ஆண்டவனின் நோக்கமல்ல. நம்மளை திருத்தி நல்ல பாதைக்கு கொண்டு வருவதே ஆண்டவனின் நோக்கம். மேலும் ஒரு கருத்தை சொல்கிறேன். ஒருவன் கூடியவரை நல்லவனாக இருக்கிறான். அவன் நல்லவன் என்றே எடுத்துக்கொள்ளலாம். தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறு செய்து விடுகிறான். அந்த தவறுக்கான தண்டனை உடனே கிடைத்துவிடும். ஏனென்றால் அந்த நல்லவன் கெட்ட பாதைக்குள் சென்று விடக்கூடாது. எனவே அவனை திருத்தி திரும்ப நல்ல பாதைக்கு கொண்டு வருவதற்காக இறைவன் உடனே அவனுக்கு தண்டனை அளித்து விடுகிறான். அதேபோல் வழக்கமாக கெட்ட காரியங்கள் செய்பவன் ஒருவன் இருக்கிறான். அவன் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு நல்ல செயலை செய்து விடுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். ஆண்டவன் உடனே அதுக்கு ஒரு பரிசை கொடுத்து நல்லது செய்வதன் நன்மையை அவனுக்கு காட்டுவார். அவன் மீண்டும் நல்வழியில் வருவதற்கு அவனுக்கு உதவி செய்வான். நம்மை திருத்தி நல்வழியில் கொண்டு வந்து நலமாய் வாழ்வதே ஆண்டவனின் விருப்பம். இந்த செய்தியை இத்துடன் முடித்துக் கொள்ளலாம். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்பாயிருப்போம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம். நன்றி.